வணக்கம். இந்திய கூட்டணி மீட்டிங்கில் கலந்து கொள்ள மல்லிகார்ஜுன கார்கே வீட்டிற்கு சென்ற முதலமைச்சர் Stalin. முதலமைச்சர் மு க Stalin அவர்களை பார்த்தவுடன் சட்டென இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் செய்த செயல். டெல்லியில் கெத்து காட்டும் தமிழ்நாடு முதலமைச்சர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடந்து முடிந்துள்ள லோக்சபா தேர்தல் முடிவில் எந்த கட்சிக்குமே அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை.
இதனால்
இதனால் கூட்டணி கட்சி ஆதரவோடு பாஜக ஆட்சி அமைக்கிறது. modi அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராகிறார். இருப்பினும் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். காரணம், தற்போது பாஜக ஆட்சி அமைத்திருந்தாலும் பத்து வருடங்கள் போல் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கவில்லை.
கடந்த
இதனால் பாஜகவால் நினைத்ததை செய்ய முடியாது.
எந்த ஒரு
சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டுமானாலும் கூட்டணி கட்சியின் ஆதரவை எதிர்நோக்கி இருக்க வேண்டும்.
இதனால்
இதனால் ஆட்சி அமைக்க முடியவில்லை என்றாலும் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் சற்று மகிழ்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில்
நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ள இன்று மாலை டெல்லியில் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டனர்.
இந்த
ஆலோசனை கூட்டம் டெல்லியில் உள்ள காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வீட்டில் நடைபெற்றது.
இதில்
கலந்து கொள்ள இன்று காலை தனி விமானம் மூலம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் டெல்லி சென்றார்.
அதன்படி
படி டெல்லி சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
பின்னர்
விமான நிலையத்திலிருந்து முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் சென்று தங்கினார்.
அங்கே
முக்கியமான திமுக நிர்வாகிகளோடு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது.
பின்னர்
மாலையில் தமிழ்நாடு இல்லத்திலிருந்து புறப்பட்ட முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வீட்டிற்கு சென்றார்.
அங்கு
சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
வாசல் வரை
வந்து முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் சிலர் வரவேற்பு கொடுத்தனர்.
அதேபோல்
போல் மல்லிகார்ஜுன கார்கே, Soniya Gandhi, Rahul Gandhi, அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட சில முக்கியமான தலைவர்களும் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுத்ததை காண முடிந்தது.
ஏற்கனவே
இந்திய கூட்டணியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வந்தது.
அதற்கு
ஏற்றாற்போல் சொன்னபடியே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் கைப்பற்றி அசத்தியிருக்கிறார்.
இதனால்
இந்திய கூட்டணியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்களது அந்தஸ்து தற்பொழுது மேலும் அதிகரித்துள்ளது.
அந்த வகையில்
தான் இன்றைய இந்திய கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு தனி மரியாதை கிடைத்ததை காண முடிந்தது.
மேலும்
இந்திய கூட்டணி தலைவர்கள் பலரும் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு கைகுலுக்கி வெற்றி பெற்றதற்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர்.
இதனால்
இந்திய கூட்டணியின் இன்றைய ஆலோசனைக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க Stalin, அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட தலைவர்கள் அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் தலைவர்களாக காணப்பட்டனர்.
மொத்தத்தில்
மூன்றாவது முறையாக தற்போது பாஜக ஆட்சி அமைத்திருந்தாலும் modi உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் சோர்வுடனும் இந்திய கூட்டணி தலைவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் இருப்பதை காண முடிகிறது.
பிரதமர் இந்திய கூட்டணி
கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்திற்கு சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்களை இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் பலரும் வாசல் வரை வந்து வரவேற்று மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
Stalin அவர்களுக்கு